அரை கப் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் புழுங்கலரிசி. இது ரெண்டுத்தையும் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. வாழைப்பூ க்ளீன் பண்ண தெரியாதவங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இந்த வாழைப்பூக்கு நடுவில் நரம்பு மாதிரி ஒன்று இருக்கும். அது கூடவே மெல்லுசாக கண்ணாடி மாதிரி ஒரு இலை மாதிரி ஒன்று இருக்கும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் எடுத்துடணும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டுட்டிங்கன்னா கசப்பாயிடும். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பை சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாம். இந்த கடலைப்பருப்பு அரைக்கும்போது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவை பார்க்கும்போது தெரியும் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். இப்போ இதில் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் ஊற வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி பொடியாக நறுக்குன வாழைப்பூ. இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு இருக்கும். வாழைப்பூ நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த வாழைப்பூ, வெங்காயம் இது எல்லாமே நல்லா அந்த மாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வடை போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் வடை தட்டி போட்டுடலாம். வடை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் எண்ணெயிலே அப்படியே ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. வடை எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மழைக்கு சுட சுட கிறிஸ்பியான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சமையல் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா Rani's Cooking Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.